அடுக்கவில்லை, அளவட்டம் போடவில்லை, கைனால பாடுபட்டு வாங்கினடாது மாச்சில தனநானே நானே.
ஏ, எத்தனை பாடு?
ஹாய். இது அழுக்கலையா, விசுகப்பு ஓடலையா, விசுகப்பு மேலே இருந்து வெள்ளை வீசு நிற்கிறதா, வெள்ளையை வீசிட்டு வேடிக்கையை போட்டு இருக்கேன். கரநடிக வாடி பெண்ணடி, கரநடிக வாடி. சும்மா சில கரநடிகா வரவும் இல்லை, பாதையில நான் ஊட விழுந்துட வர நடி நானே நானே நானே. தத்து உருவையிலே பொச்சி கட்டு மூளையில பொச்சி தத்து உருவையிலே கூப்பிட்ட சத்தமெல்லாம் நான் குயிலு சத்தம் இருந்தேன். வர வர சைசா மருதையில கஜமுசா குயிலு சத்தம் என்று கூப்பிட்ட உடனேயே நான் சீக்கிரமா வந்துருவேன். தன்னே நானே நானே. இக்கி கம்பி வேட்டி கட்டி தமரப்பு எடுத்து கர்த்த கூட பிடித்து நங்கரவடியே நவாகரே வர வர செய்தா வருதே இலக்கு. நீ குறுக்கு பாதையிலே நீ வந்தாய் ஏசாவே வெள்ள வேட்டி ஓழுவாடுத்து நான் பத்தினிய சுழியானே நானே நானே நானே. அடிக்குது வடகாத்து வீசுதில்லோய், தெண்டல் அடிக்குதில்ல, நம்ம இருவையாரும் சேர்ந்து இருந்தா கப்பாலிலே நானே நானே. சின்ன பாட்டா தெரியும். சோறை காய்ச்சிட்டு எல்லாரும் உட்காந்து.